வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக நாம் நிலை வாழ்வு பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்கிற காரியங்களை குறித்து நாம் தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகத்தின் வழியாக ஆண்டவருடைய வார்த்தையை நாம் ஏற்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்கிற காரியத்தையும், பதிலுரை பாடல் வழியாக மகிழ்வுடை மனதுடையவர்களாய் இருக்க வேண்டும் என்கிறதனையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக வெண்மையானோராய் நாம் இருக்க வேண்டும் என்கிறதனையும், நற்செய்தி வாசகத்தின் வழியாக ஆண்டவரிலே ஒன்றித்திருக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்கிற காரியங்களை குறித்து நாம் தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகம் நமக்கு திருப்பணிகள் நூலிலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே நாம் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். அந்தியோக்கியாவிலே பவுலும் பர்னபாவும் ஆண்டவருடைய ஆலயத்தில் அவருடைய வார்த்தையை கேட்கும்படியாக கடந்து வந்திருக்கிறார்கள். அங்கே யூதத்தை தழுவினவரும் யூதர்களும் அவரை கண்டு பேசுகிறார்கள். அவருடைய பேச்சை கேட்ட யூதர்கள் அவரை விரட்டி விடுகிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையில் ஈடுபாடு கொண்டவர்கள் அவர்களை வரவேற்றுக் கொண்டார்கள். அவர்கள் துரத்தினதினாலே, பிரச்சனைகளை உண்டு பண்ணினதினாலே பவுலும் பர்னபாவும் அந்த இடத்தை விட்டு தங்களுடைய காலின் தூசியை தட்டிவிட்டு போகிற ஒரு நிகழ்வை பார்க்கிறோம். நிகழ்வின் ஊடாய் நாம் கற்றுக்கொள்ளுகிறது என்ன? அவர்கள் ஆண்டவரின் வார்த்தையை கேட்கும்படியாய் ஆலயத்திலே கூடியிருந்தார்கள், தொழுகை கூடத்திலே கூடியிருந்தார்கள். நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க கூட வேண்டும். நிலை வாழ்வு பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க கூடி வர வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க கூடி வருவது என்பது வெறும் சபைகளுக்கும் கடந்து போவதும் கோவில்களுக்கும் கடந்து போவதும் அல்ல. ஒவ்வொரு நாளும் காலையிலும் மதியானத்திலும் இரவிலும் ஆண்டவருடைய வார்த்தையை தவறாமல் வாசிக்க கேட்கிறதே வார்த்தையை கேட்க கூடுகிறது என்று பொருள். அந்த வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு, வார்த்தையை விளம்ப கேட்க முடியாதவர்களுக்கு தான் ஆலயத்திற்கும் சபைகளுக்கும் கடந்து செல்லுகிறார்கள். அல்லாது ஒருவன் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும் என்று சொன்னால் அவன் தனிப்பட்ட வாழ்க்கையிலே கேட்க முடியும். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்க கூட வேண்டும். அப்பொழுது நாம் நிலை வாழ்வுக்கான பாதையை நோக்கி நகர்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்கிற பொழுது அந்த வார்த்தையை நாம் உதறி தள்ளக்கூடாது என்கிற காரியத்தையும் நாம் இந்த இடத்திலே பார்க்கிறோம்.
யூதர்கள் ஆண்டவருடைய வாழ்க்கையை தள்ளி, ஆண்டவருடைய வார்த்தையை தள்ளி போட்டார்கள். ஆண்டவருடைய வார்த்தையை தள்ளி போட்டதினாலே அவர்கள் நிலை வாழ்வை விட்டு தூரமாய் போன நிகழ்வை நாம் பார்க்கிறோம். ஆக ஆண்டவர் நமக்கு தருகிற வார்த்தைகள் தனிமையில் வாசிக்கலாம், பிறர் நம்மிடத்திலே பேசலாம், சில பிரசங்கங்களை நாம் கேட்கலாம். இவைகள் ஊடாக வருகிற ஆண்டவருடைய வார்த்தையை நாம் எந்த காலத்திலும் உதறி தள்ளக்கூடாது என்கிற காரியத்தை நாம் இந்த இடத்திலே இரண்டாவதாக கற்றுக்கொள்ளுகிறோம். மூன்றாவதாக, அங்கே பவுலும் பர்னபாவும் அந்த யூதரிடத்திலே பேசுகிற பொழுது ஒரு காரியத்தை சொல்லுகிறார்கள். ஆண்டவர் எங்களை உலகிற்கு ஒளியாக ஏற்படுத்தியுள்ளார், சகல ஜனங்களிடத்திலும் சென்று நாங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிப்போம். அது அவர்களுக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்டது என்று நீ இந்த நாளிலே கருத வேண்டாம். இந்த ஒளியா இருக்கிற வார்த்தை உனக்கும் எனக்குமாய் தரப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் உன்னை என்னை இந்த உலகத்தின் ஒளியாக ஏற்படுத்தி இருக்கிறார். அவருக்கு ஒளியாக நாம் விளங்க வேண்டும். அதனால் தான் இந்த வார்த்தை இந்த நாளிலே நமக்கு தரப்பட்டிருக்கிறது. ஆக ஆண்டவர் உன்னையும் என்னையும் உலகத்திற்கு ஒளியாக ஏற்படுத்தி இருக்கிறார் என்கிற உணர்விலே நாம் கடந்து வருகிற பொழுது நாம் நிலை வாழ்வை நோக்கி பயணிக்க தொடங்குகிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை அவர்கள் போற்றி புகழ்ந்தார்கள் என்கிற சம்பவத்தை நாம் இந்த இடத்திலே பார்க்கிறோம். ஆண்டவருடைய வாழ்க்கையை போற்றி புகழ்கிறது என்பது ஆண்டவருடைய வார்த்தைகளின்படி நடக்கிறது. அவருடைய வார்த்தையை கேட்டிருக்கிறோம், அவருடைய வார்த்தையை தள்ளாமல் அவர் நம்மை இந்த உலகத்திற்கு ஒளியாக ஏற்படுத்தி இருக்கிறார் என்கிற காரியத்தை உணர்ந்து அவருடைய வார்த்தையை நாம் போற்றி புகழ்கிறது தான் அப்படி நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகிறது. கேட்ட வார்த்தைகளின்படி நடக்கிறது. அவருடைய வார்த்தைகளை தள்ளாமல் ஆண்டவர் என்னை ஒளியா ஏற்படுத்தி இருக்கிறார் என்கிற வாக்குத்தத்தத்துக்கு நேராய் நம்முடைய வாழ்க்கையை நடத்துகிற பொழுது நாம் ஆண்டவருடைய வார்த்தையை போற்றி புகழ்கிறோம் என்கிறதை நாம் இங்கே உணர்ந்து கொள்ள வேண்டும். வெறுமனே அல்லேலூயா ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறது ஆண்டவருடைய வார்த்தையை போற்றுகிறது அல்ல. ஆண்டவருடைய வார்த்தையை போற்றுகிறது என்பது ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கிறது. அப்பொழுது நாம் நிலை வாழ்வை நோக்கி பயணிக்க கூடும் என்கிற காரியத்தை நாம் முதல் வாசகத்தின் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். இரண்டாவது வாசகத்தின் ஊடாக திருப்பாடல் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுகிறது என்ன? திருப்பாடல் 100 நமக்கு சொல்லித் தருகிற காரியம், ஆண்டவரிடத்திலே ஆர்ப்பரித்து மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் நாம் வர வேண்டும் என்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அவருடைய முன்னிலையில் ஆர்ப்பரிக்கிறது எப்படி, அவரிடத்திலே மகிழ்ச்சி கொண்டிருக்கிறது எப்படி, அவரிடத்திலே பாடலோடு வருகிறது எப்படி என்கிற காரியங்களை குறித்து நாம் இங்கே தியானம் பண்ண வேண்டும். ஆண்டவர் நமக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளை குறித்து நாம் ஆர்ப்பரிக்க வேண்டும். பிறந்த நாள் முதல் இந்நாள் வரையிலே அவர் செய்திருக்கிற எல்லா நன்மைகளும், நீ நினைக்கலாம் அவர் எனக்கு என்ன நன்மை செய்து விட்டார் என்று சொல்லி, இந்நாள் வரையில நீ ஜீவனோடு இருக்கிறாய், மரிக்கவில்லை என்பதே நீ ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற முதல் காரியமாயிருக்கும். இந்த நாளிலே இதை கேட்கும்படியாகவும் இந்த நாளிலே வாழ்வின் ஒவ்வொரு காரியங்களையும் சுவைக்கும்படியாக ஆண்டவர் வாய்ப்பை தந்திருக்கிறார். அதனாலே ஆர்ப்பரித்து மகிழ்ச்சி நிறை மனதோடு மகிழ்ச்சி நிறை பாடலோடு அவருடைய திருமுன் வர வேண்டும். அவருடைய திருமுன் என்பது அவர் நமக்குள்ளே இருக்கிறார். நம்முடைய தனிப்பட்ட வாழ்விலே அவருடைய திருமுன் நிற்கிறோம். அல்லாதபடிக்கு கோவில்களிலும் சபைகளிலும் கூடாரங்களிலும் மாத்திரமல்ல அவருடைய திருமுன் நிற்கிறது என்பது. அவருடைய திருமுன் என்கிறது நம்முடைய இருதயத்தில் மகிழ்ச்சி நிறைவோடு இருக்கிறது, நம்முடைய இருதயத்தில் களிப்போடு இருக்கிறது. அவனை ஆர்ப்பரித்து மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவருடைய பிரசன்னத்தில் வருகிறார். அவருடைய பிரசன்னத்தில் நாம் இப்படி வருகிறதினாலே நாம் நிலை வாழ்வு பெற தகுதியுடையவர்களாய் இருக்கிறோம். இரண்டாவதாக நாம் இங்கே பார்க்கிற காரியம், ஆண்டவர் நம்மை படைத்திருக்கிறார். அவர் நம்மை அவருடைய மந்தையாக கருதி இருக்கிறார் என்கிற காரியத்தை நாம் இங்கே உணர்ந்து கொள்கிறோம். வாசகம் இப்படித்தான் நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவர் நம்மை படைத்தார், நாம் அவருடைய மந்தையாய் இருக்கிறோம். அவர் நம்முடைய மேய்ப்பராய் இருக்கிறார். அவர் நம்மை எப்பொழுதும் பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் நினைக்கலாம், என்னுடைய வாழ்க்கையிலே எனக்கு பிரியமில்லாத காரியங்கள் சம்பவிக்கிறது, என்னுடைய வாழ்க்கையிலே நான் நினைக்காத காரியங்கள் எல்லாம் எனக்கு நடக்கிறது, நான் இதை கேட்கவில்லை, ஆண்டவர் எனக்கு தருகிறார். ஆண்டவர் திட்டமும் தீர்மானமும் உன்னை நடத்துகிறார். அவர் எக்காலத்திலும் யாருக்கும் எந்த வேளையிலும் தீங்கு நினையாத தேவனாய் இருக்கிறதினாலே அவர் உன்னையும் என்னையும் படைத்திருக்கிறார். முகாந்திரத்தோடு படைத்திருக்கிறார், ஒரு நோக்கத்தோடு உன்னை படைத்திருக்கிறார், என்னை படைத்திருக்கிறார். ஆகவே நாம் அவருடைய மந்தை, அவர் ஒரு காலம் நம்மை தள்ள மாட்டார் என்கிற உறுதிப்பாடு நமக்குள்ளே இருக்கிற பொழுது நாம் நிலை வாழ்வு பெறுகிறவர்களாய் மாறுகிறோம். ஆண்டவர் நல்லவர், அவருடைய பேரன்பு தலைமுறை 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 தோறும் இருக்கிறது என்கிற நம்பிக்கை நம்மை நிலை வாழ்வுக்கு நேராய் கூட்டிச் செல்கிறது. ஆம், நிச்சயமாய் அது உண்மைதான். ஆண்டவர் நல்லவராக இருக்கிறார். அவர் ஒரு காலத்திலும் கெட்டவராய் இருக்கிறதில்லை. அவர் கெட்டவராய் இருந்தார் என்று சொன்னால் அவர் நல்லவராய், கடவுளாய், ஆண்டவராய், இறைவனாய் இருக்கிறதற்கான வாய்ப்பில்லை. அவருடைய பேரன்பு நாம் இந்த நாளிலும் உணர்கிற அளவுக்கு அது இருக்கிறது. என்ன நன்மைத்தனத்தை செய்து விட்டோம். ஆண்டவர் இந்நாள் வரையிலே நமக்கு ஜீவனை கூட்டி தந்திருக்கிறார். அதனாலே அவர் எப்பொழுதும் நல்லவராக இருக்கிறார். அவர் எப்பொழுதும் பேரன்புடையவராக இருக்கிறார். அவர் தலைமுறை தலைமுறை தோறும், என்னுடைய தகப்பன் முத்தகப்பன் பத்து பத்து தலைமுறைக்கு முன்பும் அவர் பேரன்போடு இருந்தார். எனக்கு தலைமுறை 10 தலைமுறை உண்டாயிருந்தாலும் அத்தனை தலைமுறைகளுக்கும் அவர் காலங்காலமாக நிரந்தரமாக நிச்சயமாக அவர் தலைமுறை தோறும் நம்மளே பேரன்பு கொண்டவராய் இருக்கிறார் என்கிற உணர்வை நாம் அடைகிற பொழுது நாம் நிலை வாழ்வு பெற தகுதியுள்ளவர்களாய் மாறுகிறோம் என்கிற காரியத்தை நாம் திருப்பாடல் வழியாக கண்டுணர்கிறோம். இரண்டாவது வாசகம் திருத்தூதர் யோவான் எழுதின வெளிப்பாட்டின் புத்தகத்திலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இது மிக முக்கியமான பகுதியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். யோவான் காட்சி காண்கிறார். காட்சியிலே பெருந்திரளான கூட்டம் ஒன்று அங்கே காணப்படுகிறது. எண்ணிக்கையில் அடங்காத கூட்டம் ஒன்று அங்கே உண்டாயிருக்கிறது. அவர்கள் எம்மொழியையும் பேசுகிறவர்களாயிருக்கிறார்கள். எல்லா மொழியினிடத்திலும் எல்லா நாட்டினரும் எல்லா இனத்தவரும் எல்லா மதத்தவரும் என்று நான் இந்த நாளிலே இதை சொல்ல விரும்புகிறேன். எம் மதத்தை சார்ந்தவராய் இருந்தாலும் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இடம் உண்டு. எஸ், இவர்கள் எல்லாரும் கொடிய வேதனையிலிருந்து மீட்பு பெற்றவர்களாய் இருக்கிறார்கள் என்று யோவான் அறிவுறுத்தப்படுகிறார். இவர்கள் எப்படி கொடிய வேதனைக்கு போனார்கள்? இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே முதல் நாளிலே சிறிய வேதனை உண்டாயிருந்த பொழுது அதை ஏற்றுக்கொண்டார்கள். சிறிய வேதனைகள் கொஞ்சம் கொஞ்சமாய் மேலே போய் மேலே போய் மேலே போய் அது பெரும் கொடிய வேதனைகளாய் மாறுகிறது. அது எப்படி கொடிய வேதனைகளாய் மாறுகிறது? இந்த உலகத்திலே உன்னுடைய வாழ்வு மிகவும் கசப்புள்ளதாய் இருக்கும் என்று சொன்னால், ஆண்டவருக்குள்ளே நீ நிலைத்திருக்கிறாய் என்று சொன்னால், நீ மகா மேன்மையுள்ள மனிதன் என்கிறதனை உணர்ந்து கொள். இந்த நாளிலே நீயும் வெண்மை ஆடை தரித்து ஆண்டவருடைய அரியணை முன் காணப்படத்தக்கவனாய் இருக்கிறார் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டுமாக. கொடிய வேதனையிலிருந்து இவர்கள் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். சிறு சிறு வேதனைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அவ்விதமாய் அவர்கள் வளர்ந்து ஆண்டவர் அவர்களுக்கு சிறிய சிறிய காரியங்களை கொடுத்து அவர்களை மேன்மையுள்ளவர்களாக்கி இன்று அவர்களை அவரது அரியணையின் முன்பாக நிற்கிறவர்களாய் அவர் மாற்றி இருக்கிறார். அவரது கோவிலில் வழிபடுகிறவர்களாய் அவர்கள் காணப்படுகிறார்கள். அவரது கோவில் என்கிறது இங்கே ஆலயமும் சபையும் அல்லவே அல்ல. அவரது கோவில் என்பது நம்முடைய சரீரம். நம்முடைய சரீரம் அவருடைய ஆலயமாய் இருக்கிறது. அவருடைய ஆலயத்திலே, அவருடைய கோவிலிலே அவரை வழிபடுகிறவர்களாய் இருப்பார்கள். ஆண்டவரை மாத்திரம் வழிபடுகிறவர்களாய் இருப்பார்கள். இறைவனை மாத்திரம் வழிபடுகிறவர்களாய் இருப்பார்கள். அரியணையில் வீற்றிருக்கிறவர், அரியணையில் வீற்றிருக்கிறவர் ஒருவர் ஒருவர் மாத்திரமே. அவரை சகலத்தையும் உண்டாக்கி நடத்தி வருகிற தேவன் அவர் நம் நடுவில் குடியிருக்கிறார். இதை நான் இன்னும் கொஞ்சம் மாற்றி சொல்ல விரும்புகிறேன். அவர் நம் நடுவில் அல்ல, அவர் நமக்குள்ளே குடியிருக்கிறார். இதுதான் சத்தியம். வேதம் விளம்புகிற சத்தியம் இதுதான். அரியணையில் வீற்றிருக்கிற தேவன், அரியணையில் காணப்படுகிற தேவன், அவர் நம்முடைய இருதயத்திற்குள்ளே இருக்கிறார். நம்முடைய இருதயத்திற்குள்ளே இருந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாய் வேதனைகளின் பாதையில் நம்மை நடத்தி நம்மை மிகவும் மேன்மையான வாழ்வுக்கு இட்டு சென்று வேதனைகள் ஊடாய் கடந்து வந்த நாம், இந்த உலகத்தின் கொடிய பழக்கத்திலிருந்து தப்பி பிழைத்துக் கொண்ட நாம் அவருடைய சன்னதியிலே வெண்மை ஆடை தரித்தவர்களாய் நாம் அங்கே காணப்படுகிறோம். அப்பொழுது அந்த ஆட்டுக்குட்டியானவர் வாழ்வளிக்கும் நீரூற்றுக்கு அவர்களை நடத்தி செல்லுகிறார் என்கிற சம்பவத்தை பார்க்கிறோம். ஆக கொடிய வேதனையின் ஊடாக நடந்து அவருடைய கோயிலிலே நாம் அவரை வழிபட்டு அவருடைய பிரசன்னம் நம்முடைக்குள்ளே குடியிருக்கிறது என்கிறதை நாம் உணர்கிற பொழுது நாம் நிலை வாழ்வு பெறும்படியாக ஆண்டவருடைய பிரசன்னத்திற்குள்ளே அழைத்து செல்லப்படுகிறோம் என்கிற காரியத்தை நாம் இரண்டாவது வாசகத்தின் வழியாக உணர்ந்து கொள்கிறோம். மூன்றாவது வாசகம், நற்செய்தி வாசகம், நமக்கு மிக தெளிவாக ஆண்டவருடைய வாக்கு தரப்பட்டிருக்கிறது.
ஆண்டவர், நான் உங்கள் ஆயனாயிருக்கிறேன், நீங்கள் என்னுடைய மந்தையா இருக்கிறீர்கள் என்கிற காரியத்தை விளம்புகிற அந்த இடத்தில் மிக முக்கியமான காரியங்களை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். என்னுடைய மந்தை என்னுடைய குரலுக்கு செவி சாய்க்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நிலை வாழ்வு பெற தகுதியுள்ளவன் ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுக்கிறான். ஆண்டவருடைய குரலுக்கு நாம் எப்படி செவி கொடுக்க முடியும்? எஸ், ஆண்டவருடைய குரலுக்கு நாம் எப்படி செவி கொடுக்க முடியும், செவி சாய்க்க முடியும்? ஆண்டவருடைய வசனத்தை முதல் வாசகத்திலே நாம் கேட்டபடி வாசிக்க கேட்காமல், அவருடைய வார்த்தையை ஏற்காமல் அவருடைய குரலுக்கு செவி சாய்க்க முடியாது. ஆக காலை, மதியம், இரவு அடைகிற வேளை ஒவ்வொன்றிலும் ஆண்டவருடைய வசனத்தை வாசிக்க வேண்டும். அவருடைய வார்த்தையை வாசிக்கிற பொழுது அவருடைய குரலுக்கு செவி கொடுக்கிறோம். அவருடைய வார்த்தைகளை வாசிக்கிற பொழுது அவருக்கு நாம் செவி கொடுக்கிறோம். அவரால் அறியப்பட்டிருப்பர் என்று வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. இங்கே ஆட்டு மந்தையை பற்றி ஆண்டவர் பேசுகிறார். மந்தை நாம் என்கிறதுனாலே நாம் அவர் இவர் என்று இங்கே பேசிக் கொண்டிருக்கிறேன். அவருடைய குரலுக்கு நாம் செவி கொடுக்கிறது அவருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிற பொழுது அவரால் அறியப்பட்டிருக்கிறோம். நாம் எப்படி அவரால் அறியப்பட்டிருக்கிறோம்? அவருடைய வார்த்தையை வாசிக்கிறோம். அவருடைய வார்த்தையை வாசித்ததற்கு பின்பு அமைதலாயிருந்து, ஆண்டவரே நீர் என்னிடத்திலே என்ன சொல்லுகிறீர், நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அமைதலாய் அவரிடத்திலே கேட்க வேண்டும். பிரசங்கிகளிடத்திலே ஓடக்கூடாது, மறையுரை சொல்லுவரிடத்திலே ஓடக்கூடாது, பாஸ்டரிடத்திலே ஓடக்கூடாது. நீ தனியா இருந்து உன்னுடைய தனிமையில் உன் அறையை பூட்டிக்கொள், உன்னுடைய கண்கள் காதுகளை பூட்டிக்கொள், நீ இருதயத்தின் அகத்துக்குள் செல். அங்கே ஆண்டவரிடத்திலே கேள். ஆண்டவரே, இந்த பிரசங்கத்தை நான் கேட்டேன், இந்த வார்த்தையை நான் வாசித்தேன், என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு சொல்லும் என்று சொல்லி நீ ஆண்டவரிடத்திலே அமைதலாய் தனியாய் எவனுடைய உதவியுமின்றி அவரிடத்திலே நிற்கிற பொழுது நீ ஆண்டவரால் அறியப்பட்டிருக்கிறாய் என்கிற சத்தியத்தை இந்த நாளிலே உனக்கு நான் சொல்லித்தர விரும்புகிறேன். இப்படி அவருடைய சத்தத்திற்கு குரலுக்கு செவி சாய்த்து அவரால் அறியப்படுகிறவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால் அவரை பின்தொடர்ந்து நடக்கிறான். அவரை பின்தொடர்ந்து நடக்கிறது என்பதனை நாம் நன்றாய் இங்கே உணர்ந்து கொள்ள வேண்டும். அவரை பின்தொடர்ந்து நடக்கிறது என்பது பாலைவன பிரதேசங்கள், மலைக்குன்றுகள், அனாதையான இடங்கள் இங்கே சென்று தங்கி இருக்கிறது அல்ல அவரை பின்தொடர்கிறது என்கிறது. அவரை பின்தொடர்கிறது என்கிறது உன்னுடைய வாழ்வின் மத்தியில், உன்னுடைய குடும்பத்தின் மத்தியில், உன்னுடைய வேலை ஸ்தலத்தின் மத்தியில், உன்னுடைய நண்பர்களின் மத்தியில், உன்னுடைய சமுதாயத்தின் மத்தியில் தான் நீ ஆண்டவரை பின்பற்ற வேண்டுமே அல்லாதபடிக்கு காடுகளிலும் மலைகளிலும் வனாந்திரங்களிலும் நீ ஆண்டவரை பின்பற்ற முடியாது. அங்கே ஆண்டவர் இல்லை. ஆண்டவர் உனக்குள் இருக்கிறார். உன்னை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்குள் ஆண்டவர் இருக்கிறார். அந்த ஆண்டவரை நீ பின் செல்ல வேண்டும் என்று சொன்னால் நீ உனக்கு கொடுக்கப்பட்ட சமுதாயத்திலே இருக்க வேண்டும்.
ஆண்டவர் உன்னை ஒரு சமுதாயத்திலே ஏற்படுத்தி இருக்கிறார். அவர் ஏன் உன்னை இந்த சமுதாயத்தில் ஏற்படுத்தி இருக்கிறார் என்கிற காரியத்தை தான் நான் இந்த நாளிலே வசனங்கள் ஊடாக கற்றுக்கொள்ளுகிறோம். அவரை பின்தொடர்கிறது என்கிறது நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை நேர்த்தியாய் வாழுகிறதும், தேவன் நமக்கு தனிமையிலே உரைத்த காரியங்களை செயல்படுத்துகிறதுமே அவரை பின்தொடர்கிறது என்கிற மிக முக்கியமான சத்தியத்தை நாம் இந்த நாளிலே உணர்ந்து கொள்ள வேண்டும். அவரை பின்தொடர்கிறவனே நிலை வாழ்வு பெற தகுதியுடையவனாய் இருக்கிறான் என்கிற காரியத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவரோடு இணைந்திருக்கிறவன், அவரோடு சேர்ந்திருக்கிறவனை எவனாலும் பிரிக்க முடியாது என்று ஆண்டவர் உறுதியிட்டு கூறுகிறதை இந்த நாளின் வாசகத்தின் ஊடாக நாம் பார்க்கிறோம். எஸ், ஆண்டவரோடு நீ இணைந்திருப்பாய் என்று சொன்னால் ஒரு மனுஷனாலும் உன்னை பிரிக்க முடியாது. ஏனெனில் ஆண்டவர் உனக்குள் இருக்கிறார். ஆண்டவரை மிஞ்சினவர் உலகத்தில் ஒருவனும் இல்லை. ஒரு உயிரை எவனும் பறிக்க முடியாது ஆண்டவரிடத்தில் இருந்து. உயிர் ஆண்டவருக்குரியது. உன்னிடத்திலே காணப்படுகிற உயிர் ஆண்டவருக்கு சொந்தமானது. இந்த சரீரம் இந்த உலகத்திற்கானது. இந்த சரீரம் இந்த உலகத்திலே வீழ்ந்து போகும். நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இது வீழ்ந்து போகும். ஆண்டவருடைய உயிர் ஆண்டவருக்கானது. ஆண்டவர் அதை காத்துக் கொள்ளுவார் என்கிற நம்பிக்கையும் மேன்மையும் நமக்கு உண்டாயிருக்கும் என்று சொன்னால் நிலை வாழ்வு உனக்கு நிச்சயம் என்கிற காரியங்களை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு வாசகங்கள் ஊடாக கற்றுத் தந்திருக்கிறார். ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் நல்ல வசனத்திற்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த அருமையான வார்த்தைகளை தந்து எங்களை தேற்றி இருக்கிறதுனாலே, நிலை வாழ்வுக்கு நேராக இட்டு செல்லுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. முதல் வாசகத்திலே நாங்கள் கேட்டபடி ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை கேட்கிறவர்களாய் கேட்கிறவர்களாய் நாங்கள் மாறவும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை எங்களுக்குள்ளே வருகிற பொழுது ஆண்டவரே, அதை நாங்கள் எக்காரணத்தை கொண்டும் தள்ளாதவர்களாய் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்கிறவர்களாய் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் உம்முடைய வார்த்தையை நடப்பிக்க பண்ணி உம்மை போற்றி புகழ்கிறவர்களாய் நீர் எங்களை மாற்றிவிடுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, திருப்பாடல் வழியாக நாங்கள் கற்றுக்கொண்டபடி ஆண்டவரே, எப்பொழுதும் ஆண்டவரே மகிழ்வுடை மனதுடையவர்களாய் நாங்கள் இருக்கவும் ஆண்டவரே, தேவரீர் எங்களை பாதுகாக்கிற மேய்ப்பராய் இருக்கிறீர் என்கிற சத்தியத்தை நாங்கள் உணர்ந்து ஆண்டவரே, உம்முடைய பிரதான பேரன்பிலே ஆண்டவரே நாங்கள் என்றென்றும் நம்பிக்கை உள்ளவர்களாய் அதிலே நிலைத்திருந்து ஆண்டவரே நாங்கள் வாழ்கிற பாக்கியத்தை நீங்க தருகிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. சகலத்தை காட்டிலும் ஆண்டவரே, எந்த கொடிய வேதனை வந்தாலும் தேவரீர் எங்களுக்குள்ளே இருக்கிறீர், எங்களை மிக நேர்த்தியான பாதையில் நடத்துகிறீர். எங்கள் மேல் யாரும் கைவைக்க முடியாது, எங்கள் உயிர் மேல் யாரும் கைவைக்க முடியாது என்கிற காரியத்தை நாங்கள் உணர்ந்தவர்களாய் கொடிய வேதனைகளிலே மீட்பு பெற்று ஆண்டவரே உம்முடைய ஆலயமாய் எங்களுடைய இருதயத்திலே உம்மை தொழுது ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்திற்குள்ளே வந்து நீர் எங்களை வாழ்வளிக்கும் நீரூற்றுக்கு நடத்தி செல்லுகிறவர்களாய் தேவரீர் எங்களை மாற்றிவிட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய சத்தத்திற்கு செவி சாய்த்து உம்மை பின்தொடர்ந்து ஒருவனும் எங்களை உம்மிடத்திலிருந்து பிரிக்க முடியாதபடி இணைப்பிலே நாங்கள் தரித்திருக்கிற நல்ல கிருபையை இந்த வாரத்திலும் நீர் எங்களுக்கு தருகிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.